அனைவருக்கும் வணக்கம். இது தினம் ஒரு ஜிகே அப்படிங்கிற சீரியஸ். இந்த சீரீஸில் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வில், அதாவது குரூப் 2 தேர்வு, குரூப் 1 தேர்வு, குரூப் 4 தேர்வு, இந்த தேர்வுகளில் வந்த முக்கியமான ஒரு ஜிகே கொஷினை எடுத்து அந்த கேள்விக்கான பதிலையும், அந்த கேள்வியை எங்கிருந்து கேட்டிருக்கிறாங்க, அந்த டாபிக் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 2022 குரூப் 2 தேர்வில் வந்த ஒரு பாலிட்டி கேள்வியை பார்க்க போகிறோம். கேள்வியை பார்க்குறதுக்கு முன்னால் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. சரி, கேள்வியை பாருங்கள். மதராசு மாநிலம் தமிழ்நாடு என்று பெயர் மாற்ற வேண்டி விருதுநகர் சங்கரலிங்கனார் உண்ணாவிரதமிருந்து உயிர் துறந்த ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது முன்ன 1969க்கு முன்னாடி மதராஸ் மாநிலம்னு தான் அழைச்சிக்கிட்டு இருந்தாங்க, தமிழ்நாடுங்கிற பேரே கிடையாது. அப்படி மதராஸ் மாகாணம்னு அழைச்சிட்டு இருந்ததை தமிழ்நாடுன்னு பேரை மாற்றுங்கன்னு சொல்லி ஒருத்தர் உண்ணாவிரத போராட்டம் இருந்தார். உண்ணாவிரத போராட்டம் இருந்து இறந்தும் போயிட்டார். அவர் யாருன்னா விருதுநகர் சங்கரலிங்கனார். அவர் எப்போ இறந்தார் அப்படின்னு தான் கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்விக்கான பதில் எங்கே இருக்குது, இந்த கண்டென்ட் எங்கே இருக்குது அப்படின்னா, 12ஆம் வகுப்பில் பாலிட்டி புத்தகத்தில் முதல் பாடத்திலேயே கொடுத்துருக்குறாங்க. சங்கரலிங்கனார் அப்படிங்கிற தலைப்பில் இவரை பற்றிய வரலாறை கொடுத்துருக்குறாங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இவர் தான் சங்கரலிங்கனார். இவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் ஒரு காந்தியவாதி, காந்தியடிகளை ஃபாலோ பண்ணுறவர். இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக பங்கெடுத்திருக்கிறாரு. இவர் எப்போ பிறந்தாருன்னா 1895இல் பிறந்திருக்காரு. விருதுநகர் மாவட்டத்தில் மண்மலை மேடுன்னு ஒரு கிராமம் இருக்குது, அந்த கிராமத்தில் பிறந்திருக்காரு. அப்பா பேர் கருப்பசாமி, அம்மா பேர் வள்ளியம்மாள். 1917இல் இந்திய தேசிய காங்கிரஸில் இணைஞ்சிருக்கிறாரு. எப்போன்னு பாருங்கள், 1917இல். அதுக்கு பிறகு நிறைய போராட்டங்களில் பங்கெடுத்திருக்காரு. இருந்தாலும் தீவிரமாக எந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் தான் கலந்துக்கிட்டார். 1930இல் காந்தியடிகள் தண்டி யாத்திரை அல்லது உப்பு சத்தியாகிரகம் அல்லது சட்ட மறுப்பு இயக்கம் அப்படிங்கிறத நடத்துகிறாரு. மூணுமே ஒன்று தான். தண்டி யாத்திரைங்கிறதும் உப்பு சத்தியாகிரகங்கிறதும் சட்ட மறுப்பு இயக்கங்கிறதும் ஒன்று தான். இதை பற்றி நாமளே செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கிறோம். எப்படி போட்டிருக்கிறோம்னா, ஐஎன்எம் அப்படிங்கிற டாப்பிக்கில் 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு 4 வகுப்பில் இருக்கிற டேட்டாவை எடுத்து அதை டாபிக் வைஸு கரெக்டாக அலைன் பண்ணி வீடியோவை போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவை நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு தேவைப்பட்டால் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோக்குள்ளேயும் பாருங்கள். வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். சரி, நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். 1930இல் காந்தியடிகள் தண்டி யாத்திரை நடத்துகிறாரு. அப்போ இவர் கலந்துக்கிறாரு. எப்படி கலந்துக்கிறாருன்னா, ராஜாஜி மீது கொண்ட ஈர்ப்பினால்.
அப்போ கொஷினை எப்படி கேட்பாங்கன்னா, சங்கரலிங்கனாருக்கு அரசியல் ஈர்ப்பாக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்கலாம். ராஜாஜி. அடுத்து இந்தியா வந்து விடுதலை அடையுது. விடுதலை அடையும் பொழுது 1952 பொட்டி ஸ்ரீராமுலு அப்படின்னு ஆந்திராவை சேர்ந்த ஒருத்தர் இருந்தார். அவர் 1952 ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துகிறாரு. எதுக்காக நடத்துகிறாருன்னா, 1952 காலகட்டத்தில் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு நாலும் ஒன்றா சேர்ந்து மதராஸ் மாகாணம்னு இருந்தது. நாலுமே ஒன்றா சேர்ந்து இருந்தது. அப்போ பொட்டி ஸ்ரீராமுலு என்ன போராட்டம் நடத்துகிறாரு அப்படின்னா, மதராஸ் மாநிலத்திலிருந்து தெலுங்கு பேசுகிற மக்களை தனியாக பிரித்து அவங்களுக்குன்னு ஒரு மாநிலத்தை உருவாக்குங்க, அந்த மாநிலத்துக்கு சென்னை தான் தலைநகராக இருக்கணும்னு போராட்டம் பண்ணுறாரு. என்ன போராட்டம் பண்ணுறாரு? மதராஸ் மாநிலத்திலேருந்து தெலுங்கு பேசுகிற மக்களை தனியாக பிரித்து ஒரு மாநிலத்தை உருவாக்கணும், அதன் தலைநகராக சென்னை இருக்கணும்னு போராட்டம் நடத்துகிறாரு. போராட்டம் நடத்தி இறந்தும் போகிறாரு. இறந்து போனதுனால தான் 1953 இந்தியாவிலேயே முதல் மொழிவாரி மாநிலமாக ஆந்திரா உருவாக்கப்பட்டிருக்கும். நம்ம பாலிட்டி பகுதியில் படிச்சிருப்போம். அதற்கடுத்து பேர் மாற்றும் பிரச்சனை தமிழ்நாட்டில் வருது. அதாவது மதராஸ் மாகாணம்னு இருந்தது இல்லையா, அதை தமிழ்நாடுன்னு பேர் மாற்றம் பண்ணுங்கன்னு சொல்லி சங்கரலிங்கனார் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பிக்கிறாரு. எப்போ ஆரம்பிக்கிறாருன்னா 1956 ஜூலை 27ஆம் தேதி ஆரம்பிக்கிறாரு. அதாவது இந்த ஒரு கோரிக்கை மட்டும் கிடையாது, 12 கோரிக்கைகள், மொத்தம் 12 கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தை ஆரம்பிக்கிறாரு. எப்போது? 1956 ஜூலை 27ஆம் தேதி ஆரம்பிக்கிறாரு. போராட்டம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. 75 நாளை கிராஸ் பண்ணிருச்சு. 75 நாளாக போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் அரசாங்கம் ஒன்றுமே கண்டுக்கலை. அப்போ இவருக்கு உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாக பாதிக்கப்படுது. அதை பார்த்த அப்போ இருந்த CN Annadurai அவர்கள், ம.பொ. சிவஞானம் அவர்கள், ஜீவானந்தம் அவர்கள் இவங்கெல்லாம் போய் பேசுகிறாங்க. இந்த மாதிரி உங்கள் ஹெல்த் கண்டிஷன் மோசமாக இருக்குது, போராட்டத்தை வாபஸ் வாங்குங்க அப்படின்னு போய் பேசுகிறாங்க. ஆனால் அவர் ஒத்துக்கவே மாட்டேன்றாரு. 1956 அக்டோபர் 13ஆம் தேதி 76வது நாள் ஆகுது. அப்போ அவர் இறந்தும் போகிறாரு. அவர் இறந்து போன பிறகு 1969 அறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வராரு. அப்போ தான் என்ன பண்ணுறாருன்னா, மதராஸ் மாநில பெயர் மாற்ற சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வராரு. அந்த சட்டத்தின் அடிப்படையில் 1969 ஜனவரி 14ஆம் தேதி மதராஸ் மாநிலம் அப்படிங்கிறத தமிழ்நாடுன்னு பேரை மாற்றவும் செய்கிறாரு. எப்போ மாற்றினாங்கன்னு பாருங்கள், முக்கியம். 1969 ஜனவரி 14ஆம் தேதி மாற்றினாங்க. அப்போ சங்கரலிங்கனார் எந்தெந்த டேட்லேருந்து போராட்டம் பண்ணாருன்னு பார்த்துக்கோங்க. ஜூலை 27 1956 முதல் அக்டோபர் 13 1956 வரைக்கும் கிட்டத்தட்ட 26 நாட்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தியிருக்கிறாரு. அவர் நடத்திய போராட்டத்தின் விளைவாக தான் தமிழ்நாடு அப்படிங்கிற பேர் நமக்கு வந்தது. இப்படி நமக்காக போராட்டம் பண்ணியவர் தான் சங்கரலிங்கனார்.
இவரை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து கேள்விக்கான பதிலை பார்ப்போம். அப்போ சங்கரலிங்கனார் உண்ணாவிரதமிருந்து இறந்த நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1956 அக்டோபரில், அதுவும் குறிப்பாக அக்டோபர் 13ஆம் தேதி இறந்திருப்பார். இதே மாதிரி நம்ம நிறைய கேள்விக்கான பதிலை வீடியோவை போட்டிருக்கிறோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா அதற்கு தனித்தனியாக பிளேலிஸ்ட் உருவாக்கியிருக்கிறோம். புவியியலா அதுக்கு தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டு, அறிவியலா அதுக்கு ஒரு பிளேலிஸ்ட்டு, வரலாறா அதுக்கு ஒரு பிளேலிஸ்ட்டுன்னு நிறைய பிளேலிஸ்ட்டு உருவாக்கியிருக்கிறோம். அந்த லிங்க் எல்லாமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. தேவைப்பட்டால் கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ வீடியோவுடைய எண்டு ஸ்க்ரீனில் இன்னொரு வீடியோவுக்கான லிங்க் இப்போ வந்திருக்கும். எண்டு ஸ்க்ரீனில் வந்திருக்கும் பாருங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். அந்த வீடியோவில் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வியை நம்ம பார்ப்போம்.